Anandhi talks hundred percent non stop entertainment.
Rashmika Mandanna இப்போ பேன் இந்தியா லெவல்ல பிஸியான ஹீரோயினா நடிச்சிட்டு இருக்காங்க. அவங்களோட நடிப்புல லாஸ்டா ரிலீஸ் ஆன படம் அனிமல். இந்த படம் ரொம்பவே மோசமான விமர்சனங்களை சந்திச்சாலும் ராஷ்மிகாவுக்கு ஹிந்தியில தொடர்ந்து சான்சஸ் கிடைக்கும்னு தான் கணிக்கப்பட்டிருக்கு. இந்த சூழல்ல ராஷ்மிகாவோட முன்னாள் காதலர் ரக்ஷித் ஷெட்டி ரீசெண்டா கொடுத்த பேட்டி ஒண்ணுல ராஷ்மிகா பத்தி ரொம்பவே உருக்கமா பேசியிருக்காரு. கன்னட சினிமாவில் அறிமுகமான ராஷ்மிகா மந்தனாவுக்கு தெலுங்கு சினிமா பலத்த வரவேற்பை கொடுத்தது. விஜய் தேவர்கொண்டா கூட அவங்க நடிச்ச கீத கோவிந்தம் படத்துல அவங்களோட நடிப்பும் அழகும் ரசிகர்களையும் திரைத்துறையினரையும் கவர அடுத்தடுத்த ராஷ்மிகாவுக்கு பட வாய்ப்புகள் குவிய ஆரம்பிச்சுது. அதை சரியா யூஸ் பண்ணிக்கிட்ட ராஷ்மிகா அசுர வேகத்துல வளர்ந்தாங்க. தொடர்ந்து பல தெலுங்கு படங்கள்ல நடிச்சிட்டு வந்த ராஷ்மிகா மந்தனாவுக்கு புஷ்பா படம் பெரிய திருப்பு முனையை ஏற்படுத்துச்சு. அந்த படம் பேன் இந்தியா படமா வெளியாகி மெகா ஹிட் ஆனதால ராஷ்மிகாவுக்கு மேலும் புகழ் வெளிச்சம் கிடைச்சது. அதே மாதிரி அந்த படத்துல அவங்க ஆடிய நடனமும் பெரிய வரவேற்பை பெற்றது. புஷ்பா படத்தோட மெகா ஹிட்டுக்கு அப்புறம் ராஷ்மிகா மந்தனா நேஷனல் கிரஷ்ன்ற பெயரை வாங்கினாங்க. அவங்களோட எக்ஸ்பிரஷன்ஸ் பயங்கர கியூட்டா இருக்கும்னு ரசிகர்கள் சிலாகிக்க ஆரம்பிச்சாங்க. சூழல் இப்படி இருக்க தமிழ்ல சுல்தான் படத்துல நடிச்சாங்க. ஆனா அந்த படம் தோல்வியை தான் சந்திச்சுது. விஜய் கூட நடிச்ச வாரிசு படமும் தோல்வியை சந்திச்சதால kollywoodல ஒரு நிலையான இடத்தை பிடிக்க போராடிட்டு வராங்க. தமிழ்ல அவங்களுக்கு இந்த மாதிரியான சறுக்கல் ஏற்பட்டாலும் ஹிந்தியில வாய்ப்புகள் தொடர்ந்து வந்துகிட்டே தான் இருக்கு. அந்த வகையில அவங்க கடைசியா ரன்பீர் கபூர் கூட அனிமல் படத்துல நடிச்சிருந்தாங்க. சந்தீப் ரெட்டி வங்கா இயக்கிய அந்த படம் கடுமையான நெகட்டிவ் விமர்சனங்களை சந்திச்சாலும் வசூல் ரீதியா நல்ல ரெஸ்பான்ஸை பெற்றிருப்பதா கூறப்படுது. இந்த படத்துல ராஷ்மிகா மந்தனா ரொம்பவே கிளாமரா நடிச்சிருப்பாங்க. கிஸ்ஸிங் சீன்ஸ், பெட்ரூம் சீன்ஸ்னு எல்லாத்துலயுமே நடிச்சிருக்காங்க. இதுக்காக அவங்க பதினஞ்சு கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளம் வாங்கினாங்களாம். இதற்கிடையே அவங்க விஜய் தேவர்கொண்டா கூட காதல்ல இருக்கிறதாகவும் ரெண்டு பேரும் வெளிநாட்டுக்கு அடிக்கடி பறக்கிறதாகவும் ஒரே வீட்டுல தங்கறதாகவும் கடந்த சில மாதங்களாவே பேச்சு ஓடுது. ஆனா அது பத்தி அவங்களோ விஜய் தேவர்கொண்டாவோ மௌனம் கலைக்காமலே இருக்காங்க. இதற்கிடையில அவங்க கன்னட சினிமாவில் அறிமுகமானப்போ நடிகர் ரக்ஷித் ஷெட்டியை காதலிச்சாங்க. அவங்களோட காதலுக்கு ரெண்டு வீட்டாரும் சம்மதம் கொடுத்ததன் காரணமா என்கேஜ்மெண்ட்டும் நடந்துச்சு. ஆனா அது திருமணம் வரைக்கும் போகல. அதுக்கு ராஷ்மிகா மந்தனா தான் காரணம்னு, திருமணம் செஞ்சுக்கிட்டா சினிமாவில் வளர முடியாதுன்னு அவங்க முடிவெடுத்து விட்டாங்கன்னு சொல்லப்பட்டுச்சு. இந்த நிலையில ரக்ஷித் ஷெட்டி ராஷ்மிகா மந்தனா பத்தி ரீசெண்டா கொடுத்த இன்டர்வியூல ரீசெண்டா கொடுத்த பேட்டியில ராஷ்மிகா மந்தனாவுடனான என்னோட திருமணம் நின்று விட்டதுதான். இருந்தாலும் அவருடன் நான் இப்போதும் தொடர்பில் தான் இருக்கிறேன். அவருக்கு மிகப்பெரிய கனவு இருந்தது. அதனை அவர் அடைந்து விட்டார். அவருக்கான அங்கீகாரத்தை கண்டிப்பாக கொடுத்தே ஆக வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்.
இது போன்ற என்டர்டைன்மெண்ட் தகவலை தெரிந்து கொள்ள நமது anandhi talks சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க.